வணக்கம் நேர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். paruthi ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். சேலம் மாவட்டம் உத்தமசோழபுரத்தில் உள்ள சேலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வியாழக்கிழமை நடந்த paruthi கொள்முதல் ஏலத்தில் மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு கிலோ paruthi மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு விற்பனையானது. சுரபி ரக paruthi தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் நூறு ரூபாய் பனிரெண்டு காசுகள் முதல் அதிகபட்சம் நூற்றி ஏழு ரூபாய் பனிரெண்டு காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. பிடி ரக paruthi தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் தொண்ணூற்றி ஏழு ரூபாய் பதினோரு காசுகள் முதல் அதிகபட்சம் நூற்றி ஒரு ரூபாய் ஒரு காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. கொட்டு paruthi தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் இருபது ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் முப்பது ரூபாய் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.